மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேசராசிங்க. மேசராசி சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பக்கூடியவங்க. கடினமான வேலையும் திட்டமிட்டு ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய சக்தி கொண்டவங்க. உறுதியான மனம் கொண்டவங்க. எடுத்த வேலையை சரியாக முடிப்பீங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அந்த முடிவிலிருந்து மாற மாட்டீங்க. அதே மாதிரி யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, உழைப்பால் மட்டுமே முன்னேறணுங்கிற குணம் கொண்ட மேசராசிக்கு சனி பகவானினுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆச்சு. ஆரம்பிக்கிறது விரய சனியாகவும் தொடங்குச்சுங்க. என்னதான் சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்காதுன்னு செய்யாதுன்னு சொல்லி இருந்தாலும் மேசத்துக்கு உள்ளுக்குள்ளே எப்படி மனசு இருந்துச்சுன்னா, எப்போ தான் அந்த சனீஸ்வர பகவான் வேலையை காட்ட போகிறாரோ தெரியலையே, ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தப்போ கூட எனக்கு பெருசாக மாற்றம் இல்லை, தெய்வமே என்னை விட்டுடுங்கிற மாதிரி தான் பயத்தோடு நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இல்லையா? மேசம் இதை மறுக்க முடியுமா? ஆனால் இந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஏழரை சனி தொடக்கமாக இருந்தாலுமே விரய சனி இருக்கட்டுங்க, சனீஸ்வர பகவானினுடைய பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கு இல்லையா? அதில் ஒரு மாற்றமாக தம்பி பயப்படாத இரு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வாத்தியார் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அடிக்கிறதுக்கு ஒரு குச்சி எடுத்துகிட்டு நிற்கிறாரு, நம்மளும் வந்து கையை நீட்டிட்டு நிற்கிறோன்னு வைங்க. அப்போ அந்த சமயத்தில் பிரின்ஸிபல் கிட்டேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வருதுன்னா சார் உங்களை கூட்டிகிட்டு வர சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் நம்ம அடிக்கிறதை விட்டுட்டு நம்ம அந்த வாத்தியார் வந்து கிளாஸ் ரூமை விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி நம்மளை அடிக்கிற சமயத்தில் அவரோட பீரியட் முடிஞ்சிட்டா எப்படி இருக்கும்? பெல் அடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போகக்கூடிய சமயம்னு வந்தாக்க எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் தாங்க மேச ராசிக்கு கை கொடுக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமே நிகழப்போகுது. எதெல்லாம் வந்து தப்பு தப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் வந்து பாதிப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் சிக்கலாக இருந்துச்சோ எல்லாமே சீராக போகுதுங்க. இந்த சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையை மகா பொற்காலத்தை மேசராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுங்க. கேட்கவே வந்துட்டு ஒரு மாதிரி வியப்பாக தான் இருக்கும். காரணம் நம்ம முன்னாடி சொன்னது தான், நம்மளை அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய வாத்தியார் பிரின்சிபல் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டா எப்படி இருக்கும்? அவர் அந்த சமயத்தில் அடிக்கிறதை விட்டுட்டு ஓடிடுவார். விட்டுட்டு போன மாதிரி தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம கொஞ்ச நாட்கள் வக்ரகதியில் பின்னாடி நோக்கி போகிறாருங்க. ஓகேங்களா? ஸோ அதன் காரணமாக மேச ராசிக்காரங்க அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக மாற போகிறீங்க. நிதி ரீதியாக, வணிகம் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. அதாவது இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா சனீஸ்வர பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகி இருக்கிறாருங்க.
அதாவது இனி வரக்கூடிய நாட்களில் சனி பகவான் மீன ராசியில் வக்ரமாக போகிறாரு. சனி பகவான் மீன ராசியில் கொஞ்ச நாள் வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுங்க. நிறைய சலுகைகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு பயிற்சி, உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு பயிற்சியின் மூலமாக பதவி உயர்வு கிடைக்குங்க. மேலதிகாரிங்க கிட்ட உங்கள் பேச்சுக்கும் செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை உயரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் யாரை பற்றியுமே பேசாதீங்க, யாரை பற்றியுமே யோசிக்காதீங்க. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நட்பு மட்டுமே காப்பாற்றி வச்சுக்கோங்க. அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கஸ்டமர் கிட்ட நிதானமாக கோபப்படாமல் நடந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா நல்ல லாபத்தை அள்ளி எடுத்துடலாங்க. மற்றபடி கடுமையான போட்டிகளாக இருந்தாலுமே கூட சாதுரியமாக சமாளிச்சிருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வெற்றி அடைவீங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. அதே சமயம் புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணலாம் அப்படின்னு வந்துச்சுன்னா கவனமாக இருக்குங்க. அடுத்தது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுக்கு சேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். கட்சி தலைமை கிட்ட நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து குறையாமல் இருக்குங்க. நண்பர்கள் மூலம் எதிரிகள் வந்து ஓட விட்டுருவீங்க. அதே மாதிரி பேச்சுக்களில் நிதானம் தேவை. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி செல்வாக்கு பெற போகிறீங்க. பணவரவு அமோகமாக இருக்குங்க. கடினமாக உழைப்பீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க. சகல விதங்கள்லேயுமே சௌபாக்கியம் உண்டாகுது. அடுத்தது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட அன்பு பாசம் அதிகமாகுதுங்க. உறவுக்காரங்க உங்களை அனுசரித்து நடந்துக்குவாங்க. பணவரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்காதுங்க. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஆனால் எங்கேயும் சரி எப்பவும் சரி பேசும்போது நிதானம் தேவை. அடுத்தது மாணவ மணிகள் கல்வியிலும் சரி விளையாட்டிலும் சரிங்க வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. ஆனால் எது செய்யறதுக்கு முன்னாடியும் யோசித்து பண்ணணும். படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை படிக்கணுங்க. அதே போல் உங்கள் பெற்றார் சொல்கிறத ஆசிரியர் சொல்கிறத கேட்டு நடந்துக்கோங்க. அதே போல் போட்டித் தேர்வு பொது தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய கல்லூரி படிப்புகளில் சேர்றதுக்கான வாய்ப்பும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் யோகமான காலகட்டம். இதோடு சேர்ந்து இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி மேசராசிக்கு 15 விதமான பலன்களை கொடுக்குதுங்க. அது என்னன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் வீண் பதட்டம், பல காரியங்களில் இருந்த தடைகள் நீங்குதுங்க. உங்களுடைய மனசுல இருந்த அவநம்பிக்கையும் மனசோர்வும் நீங்குதுங்க. தன்னம்பிக்கை தைரியத்தோட சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. ரெண்டாவது, இதுவரைக்கும் சனி பகவானினுடைய பார்வைங்கிறது இப்போ விலக போகுதுங்க. மாறுபட்ட சிந்தனைகளால் அணுகுமுறையினால காரியங்களை சாதிக்க போறீங்க. பல பிரச்சனைகளுக்கு எளிமையாக தீர்வு காண போறீங்க. மூணாவது, சனி பகவானால் இதுவரைக்கும் செலவுகள் மட்டுமே அதிகமாக இருந்திருக்கும். அந்த செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வருதுங்க. இனி நீங்கள் செலவுகள்னு செஞ்சீங்கன்னா சுப செலவுகளாக மட்டும்தாங்க அமையும். கவலையே வேண்டாங்க. நீங்கள் சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது மற்றும் இந்த சேமிக்கக்கூடிய வகையில் செலவுகளை திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீங்க. அடுத்தது நாலாவது, குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தாம்பத்தியம் இனிக்குங்க. கணவன் மனைவி கூடயே நீ என்ன நான் என்ன அப்படின்னு இருந்த பனிப்போர் நீங்குதுங்க. அந்யோன்யம் அதிகமாகும். அடுத்து அஞ்சாவது, உடல் உழைப்பு அலைச்சல் அதிகரிக்குங்க. ஆனால் அதே நேரம் உழைப்பால் உன்னதத்தை அடைய போகிறீங்க. அடுத்து ஆறாவது, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனத்தோடு இருக்கின்றது ரொம்பவே அவசியங்க. சோம்பலை கழிச்சிட்டு அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய பாடத்தை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளன்னைக்கு படிச்சுக்கலான்னு ஒரு எண்ணமே வேண்டாங்க. படிப்பில் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி கொடியை நாட்டிடலாம். அடுத்து ஏழாவது, உத்தியோக பணிகளில் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையேன்னு ஆதங்கப்பட்ட உங்களுக்கு இப்போ சனி பகவான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை கொடுக்குறாரு. அங்கீகாரம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. இதோட எட்டாவது விஷயம், பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் யாருமே வாக்குறுதி கொடுக்கக்கூடாதுங்க. பேச்சில் கவனம் தேவை. அடுத்தது ஒன்பதாவதுங்க, கடன் பிரச்சனை வட்டிக்கு வாங்கி கடன் கட்டி கட்டி மீள முடியாத கடனில் இருந்தால் கூட சரி, வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு வந்து திருப்திகரமாக இருக்குங்க. ஒரு பகுதியை வந்து அடைச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது பணம் வெளியில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கூட அந்த பணத்தை திரும்ப பெற்றுடுவீங்க. மூத்த உடன்பிறப்புகள் வகையில் உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொண்டு வருங்க. அடுத்து பத்தாவது, தந்தையோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகள் அசதிகள் எல்லாமே இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே நீங்க போகுது. தந்தையோட ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குது. ஸோ எல்லாமே சீராக இருந்தாலுமே மேசராசி சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப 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 அவசியங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிடுறீங்களா, பொறுமையாக இருப்பீங்களா, உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. அடுத்தது 11, வயதான பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூட. அடுத்தது 11வது விஷயங்க, பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவ செலவு கொஞ்சம் கூடாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கிட்டால் போதுங்க, அதையும் சரி செஞ்சிடலாம். திருமண வயசில் இருக்கவங்களுக்கு நல்லபடியாக வரணமையும். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க. அடுத்து 12வதுங்க, அலைச்சல் இருந்தாலுமே அதுக்கு பின்னாடி நல்ல பலன்கள் உண்டாகும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை கொடுத்தாலுமே நன்மையை உடனே கொடுத்துருவாங்க. அடுத்து 13வது விஷயம், கடன் வாங்கி புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணிடாதீங்க. வியாபாரம் செய்கிறவங்க சட்டுன்னு வேற ஒரு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று வியாபாரத்தில் இறங்கக்கூடாதுங்க. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் கிட்ட கனிவாக நடந்துக்கணும். குறிப்பாக மேசராசி திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, சனீஸ்வர பகவான் உங்களுடைய பொறுமையை வந்து சோதிப்பார், கஷ்டத்தை கொடுப்பாரே தவிர உங்களை வந்துட்டு கஷ்டத்தில் தள்ள மாட்டாருங்க. கீழே இறக்கி மேலே தூக்கிடுவார். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு மட்டும்தான் அவர் கவனிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. ஸோ அவசியமாக கவனமாக இருங்க. அடுத்து 14வது, உத்தியோகத்தில் வேலை பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கவன சிதறல்கள் இல்லாமல் வேலையை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உயர்வு நிச்சயமாக உண்டுங்க. வீண் விமர்சனங்களை தவிர்த்துக்கலாம். அடுத்து 15வது, கஷ்ட காலங்கள் மாறி சூழ்ச்சியான சூழல்கள் எல்லாமே மாறி நல்ல சூழல் உங்களுக்கு சாதகமாக அமையுது. சிலர் வந்து சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தது மேசத்துக்கு இந்த சனி பகவானினுடைய இந்த வக்ர பயிற்சிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்த்துட்டோம். கண்டிப்பாக இது அதிர்ஷ்டமாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக மேசராசிக்கு சனீஸ்வர பகவானோட இந்த வக்ர பயிற்சியினால் நல்லது மட்டுமே செஞ்சு கொடுப்பாருன்னு நீங்கள் நம்புங்க. நல்ல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட நல்ல வாழ்க்கை துணை, நல்ல வரன் கிடைக்குங்க. ஆல்ரெடி கல்யாணம் ஆகி கணவரை விட்டு பிரிந்திருப்பவர்களும் மனைவியை விட்டு பிரிந்திருப்பவர்களுக்கும் மறுமணம் அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் உங்களை பாதிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ நீங்கள் செய்கிற மருத்துவத்தால் விலக போகுதுங்க.